நிறைய பேருக்கு தெரியாத ஒரு லைஃப் சேஞ்சிங் சேலஞ்சு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் அவங்க மனசை கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த ஒரு சேலஞ்சை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும், உங்கள் மனசு உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். இந்த சேலஞ்சு ரொம்ப ஒரு ஈஸியான சேலஞ்சு தான். த்ரீ ரூல்ஸு தான். ஃபஸ்ட்டு ரூல் என்னென்னா பான் பார்க்கக்கூடாது. செகண்ட் ரூல் என்னென்னா மாஸ்டர்பேட் பண்ணக்கூடாது. தேர்டு ரூல் என்னென்னா ஆர்காசம் இருக்கக்கூடாது. இந்த மூணு ரூல்ஸையும் நீங்கள் டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயம் நடக்கும். இது பார்க்குறதுக்கு ஒரு சிம்பிளான சேலஞ்சு மாதிரி தான் தெரியும். ஆனால் உங்கள் மைண்டு இதை அவ்வளோ சீக்கிரம் உங்களை ஃபாலோ பண்ண விடாது. ஏன்னா உங்கள் மைண்டுக்கு இந்த சேலஞ்சை சுத்தமாக பிடிக்காது. இந்த மாதிரி நீங்கள் டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஃபாலோ பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்கும்னு நீங்கள் கேட்கலாம். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறதுனால நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அது ஃபிசிக்கலாகவும் சரி, ஸ்பிரிச்சுவலாகவும் சரி, மைண்ட் ரிலேட்டடாகவும் சரி, இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஸோ நோஃபேப்பில் கிடைக்கிற ஃபஸ்ட்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் வந்து நல்லா ஷைனிங் ஆகும். உங்களோட ஸ்கின் வந்து நல்லா க்ளோ ஆகும். இதை நீங்கள் ஒரு டென் டேஸ்லேயே நீங்கள் வந்து பார்க்கலாம். ஏன் இந்த மாதிரி ஆகுதுன்னா, உங்கள் உடம்புல நீங்கள் அதை சேர்த்து வைக்கும்போது உங்கள் ஸ்கின்னுக்கு தேவையான சத்துக்கள்லாம் போய் சேரும். இந்த மாதிரி போய் சேரும்போது உங்கள் ஸ்கின்னு நல்லா பிரைட்டனாகவும் க்ளோவாகவும் இருக்கும். இந்த சேலஞ்சை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இதை உணரலாம். ரெண்டாவது பெனிஃபிட் என்னென்னா, கான்ஃபிடென்ஸ் அதிகமாகும். நிறைய பேர் கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் இருப்பாங்க. ஒருத்தர்கிட்ட பேசுகிறதுக்கு கூட அவங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்காது. ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு கூட அவங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்காது. பட் இந்த Nofap சேலஞ்சை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ்ன்றது அதிகமாக உருவாகும். எல்லாமே நீங்கள் முயற்சி பண்ணி பார்ப்பீங்க. இப்போ நீங்கள் காலேஜ் படிக்கிறீங்க, உங்களை வந்து ஒரு செமினார் எடுக்க சொல்கிறாங்க. நீங்கள் அடிக்ஷனாக இருந்துட்டு நீங்கள் இதை எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப பயமாக இருக்கும், பதட்டமாக இருக்கும். இதுவே நீங்கள் ஒரு டுவெண்ட்டி டேஸில் நோஃபேப்பில் இருந்தீங்கன்னா, உங்ககிட்ட அந்த செமினார் கொடுத்தாங்கன்னா உங்களோட கான்ஃபிடென்ஸ் லெவல் செம்மையாக இருக்கும். ஓகே, நம்ம பண்ணலாம் அப்படின்ற ஒரு மனதைரியம் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்ன்றது அதிகமாக உருவாக்கி தரும். அடுத்தது லா ஆஃப் அட்ராக்ஷன் நல்லா ஒர்க் ஆகும். நிறைய பேருக்கு அவங்க நினச்ச மாதிரி லைஃப் போகாது, ஆப்போசிட்டாக நடக்கும். ஆனால் Nofap ஃபாலோ பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க நினச்சது கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிக்கும். திடீர்னு ஜாப் கிடைக்கும், திடீர்னு சர்ப்ரைஸாக ஏதாவது ஒன்று கிடைக்கும், ஹாப்பினஸ் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம Nofap சேலஞ்சில் நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உமன்ஸ் அட்ராக்ஷன். நீங்கள் அந்த சேலஞ்சை ஃபாலோ பண்ணும்போது எல்லாருக்குமே உங்களை பிடிக்க ஆரம்பிக்கும். எல்லாருமே உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்படுவாங்க, உங்களை நோக்கி வர ஆரம்பிப்பாங்க. ஏன்னா நீங்கள் இந்த சேலஞ்சை ஃபாலோ பண்ணுறதால உங்கள் உடம்புலேருந்து ஒரு எனர்ஜி ஃபார்ம் ஆகும். அந்த எனர்ஜி வந்து எல்லாரையும் அட்ராக்ட் பண்ண ஆரம்பிக்கும். முக்கியமாக பெண்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். எல்லாரும் உங்ககிட்ட வாண்டடாக வந்து பேசணும்னு ஆசைப்படுவாங்க. அடுத்தது ரெஸ்பெக்ட் அதிகமாக கிடைக்கும். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு எங்கேயுமே ரெஸ்பெக்ட் கிடைக்கல, இல்லைனா சில பேருக்கு வீட்டில் கூட ரெஸ்பெக்ட் இருக்காது. அந்த மாதிரி ஆளுங்களாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பொது இடத்துலையும் சரி வீட்லேயும் சரி நிறைய ரெஸ்பெக்ட் கிடைக்கும். உங்களை சுற்றி உள்ளவங்களாம் உங்களை மதிக்க ஆரம்பிப்பாங்க. நான் சொல்கிறது நிறைய பேருக்கு நம்ப முடியாமல் இருக்கலாம். பட் ஆனால் நீங்கள் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு இது உண்மைன்னு புரியும். அடுத்த பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா ஹேர் நல்லா திக்னஸாக ஆகும், முடி வந்து நல்லா வளரும். ஏன்னா நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் போய் சேர்றதே இல்லை. ஏன்னா நம்ம எதுவுமே சேமித்து வைக்கிறதே இல்லை, எல்லாத்தையும் நம்ம வந்து வெளியே எடுத்துடுறோம். அப்படி இருக்கும்போது நம்ம முடிக்கு, நம்ம ஸ்கின்னுக்கு, நம்ம போனுக்கு இது எல்லாமே தேவையான சத்து போய் சேர்றதே இல்லை. நீங்கள் இதை கண்ட்ரோல் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணாதான் உங்கள் உடம்புக்கும் சரி, உங்கள் மனசுக்கும் சரி, எல்லாத்துக்குமே தேவையானது போய் சேர வேண்டியது சேரும். நீங்கள் டெய்லி வேஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களை அது பெரிய வீக்னஸாக ஆக்கிரும். எல்லாமே ஆப்போசிட்டாக ஸ்பீடாக நடக்க ஆரம்பிச்சிடும். முடி கொட்ட ஆரம்பிக்கும், ஜாயிண்ட் பெயின் வரும், முகத்தில் நிறைய கட்டிகள்லாம் வரும். ஸோ இந்த சேலஞ்சை டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நிறைய பேர் சாதித்தவங்களாம் இந்த சேலஞ்சை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஆனால் இதை ஒரு சீக்ரெட்டாகவே தான் வச்சுருக்காங்க. யாருமே இதை வெளிப்படையாக பேசுகிறதே கிடையாது. நிறைய பேர் வந்து இதை மறைச்சி தான் வச்சுருக்காங்க. ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் இந்த டாப்பிக்கை பற்றி பேசுகிறதே ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ தான் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதை வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். இது லைஃபுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். லைஃப்பில் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு எப்படி சாதிக்கணும், என்ன பண்ணணும், அது எதுவுமே இருக்காது. ஏன்னா அவங்க ஏதாவது ஒரு விஷயத்தில் அடிக்ட் ஆகியிருப்பாங்க. பட் சாதிக்கிற எண்ணம் மட்டும் இருக்கும். நீங்களாம் இந்த சேலஞ்சை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஈஸியாக சாதிக்கலாம். பல பேர் சாதித்தவங்க இந்த சேலஞ்சை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. Arnold, Mike Tyson, Bruce Lee, இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிகிட்டே போகலாம். ஏன்னா அவங்களுக்கு அதோட வேல்யூன்றது நல்லாவே தெரியும். அதை வேஸ்ட் பண்ணால் என்ன ஆகுன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அவங்க அதை வேஸ்ட் பண்ணவே மாட்டாங்க. அவங்க ஒரு குறிப்பிட்ட மாதம் வரைக்கும் ஃபாலோ பண்ணுவாங்க. உங்களுக்கும் அதே தான். நீங்கள் எப்போவுமே இதில் இருக்கணும்னு இல்லை, ஒரு குறிப்பிட்ட மாதம் வரைக்கும் உங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மறுபடியும் சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ மாதம் இருக்கணும் அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இதை ஃபாலோ பண்ணாலே போதும், நீங்கள் நினச்சதை சாதிக்கலாம். மேரேஜ் ஆனவங்க இதை ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. வேணா ஒன் வீக் அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். மற்றபடி எல்லாருமே வந்து இந்த சேலஞ்சை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி ஒன் டேஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வர பெனிஃபிட்ஸ்லாம் நோட்டீஸ் பண்ணுங்கள். அது ஒரு டைரியில் கூட எழுதி வைங்க. நீங்களே கண்டிப்பாக ஒரு ஆச்சரியமாக பார்ப்பீங்க. ஸோ இந்த மாதிரி உங்கள் மனசை வந்து நல்லா கட்டுப்பாடோட நல்லா கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் லைஃப்பில் எதை வேணால் சாதிக்கலாம். Thank you. இப்போது நான் சேல் பண்ணுற அந்த Nofap course வீடியோவோட சாம்பிள் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பான் எதுக்காக இவ்வளோ செலவு பண்ணி எடுக்கிறாங்க? மனிதர்களை ஆட்டு மந்தைகளாகவே வச்சுருக்கணும். நம்ம எல்லாரும் இந்த விஷயத்திலேயே மாட்டிக்கணும். இதை தாண்டி வேற எதுவும் யோசிக்க கூடாது. நம்ம ஆட்டு மந்தைகளாகவே இருந்தால் தான் நம்மளை ஈஸியாக ஆள முடியும். எடுத்துக்காட்டுக்கு இந்த சீனை பாருங்களேன். நல்லா படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு அவன் மட்டும் பெரிய ஆள் ஆகணும், மற்றவன்லாம் படிக்கவே கூடாதுன்னு ஒரு கேவலமான புத்தி. அதுதான் இந்த கேரக்டர். இப்போ உலகத்தையே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க ஒரு கும்பல், அந்த கும்பல் பேர் தான் இலுமினாட்டி. இவங்க தான் அந்த பான் இண்டஸ்ட்ரியை வளர்த்து விடுறது. எல்லாத்துக்குமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இவங்க தான். நிறைய படங்கள்ல கூட இவங்களோட சிம்பாலிசம் இருக்கும். சரி, இதனால இவங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக மனிதர்களை ஒரு ட்ராப்ல மாட்டி விடணும். அப்போதான் எல்லாரையும் ஈஸியாக ஆள முடியும். அந்த ட்ராப் தான் இந்த ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கு, பான், இது எல்லாமே. இந்த மாதிரி டெய்லி நம்ம புது புது பான் பார்த்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு தண்டமாக இருந்தோம்னா அவன் நம்மளை ஈஸியாக ஆளுவான். இதுவே நம்ம எல்லாரும் எல்லா கெட்ட பழக்கத்தையும் விட்டுட்டு ஒரு ஒருத்தனோட டேலண்ட்டும் வெளியே வந்துச்சுன்னா அவன் காலி ஆகிடுவான். நம்ம எல்லாருமே விழிப்புணர்வு ஆகிட்டோம்னா நமக்கு தெரிஞ்சிடும்ல, இவன் தான் நம்மளை ஆள்றான், இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு அவனை எதிர்த்து நம்ம தமிழர்கள் ஜெயிச்சுட்டு தமிழர்கள் இந்த உலகத்தை ஆள்ற மாதிரி இருக்கும். இப்படிலாம் நடந்துடக்கூடாதுன்ற பயத்துல தான் நமக்கு ட்ராப் வைக்கிறான். அந்த ட்ராப் தான் இந்த பான். எப்படி இந்த நண்பன் படத்துல நான் தான் ஃபர்ஸ்ட் வரணும், மற்ற எல்லாருமே முட்டாளாவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான்ல, இந்த கேரக்டர் தான் இந்த இலுமினாட்டி. ஆனா இதெல்லாம் தமிழர்கள் கிட்ட ஒருபோதும் நடக்காது. ஏன்னா நம்ம முன்னோர்கள் சித்தர்கள்லாம் பல சாதனைகள் செய்து பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களோட ஜீன் தான் நம்மலாம். நம்ம போய் இந்த மாதிரி அசிங்கமான படத்தை பார்க்கலாமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி பான் பார்த்துட்டு சாதாரணமா உங்க வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இப்போ இந்த ஆபாச படங்கள் பின்னாடி இவ்வளோ சூழ்ச்சி பண்றாங்களா அப்படின்னு உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்தது வெறும் சாம்பிள் தான். நிறைய பேர் வந்து இந்த கோர்ஸை வாங்கியிருக்காங்க. நிறைய பேர் பாசிட்டிவாக ரிவ்யூஸும் கொடுத்துருக்காங்க. இந்த Nofap course வீடியோஸை நீங்களும் வாங்குங்க. உங்கள் லைஃப்க்கு கண்டிப்பாக அது யூஸ் ஆகும். எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த கோர்ஸை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா
இதுதான் எங்களோட GPay number nine three six zero six double four seven one three. இந்த ஜிபேவோட நேம் வந்து அரவிந்த் சூர்யா. இந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் ஒன் நைன்டி செவன் ருபீஸ் அனுப்பிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பணும். வாட்ஸ்அப் நம்பரும் சேம் இதே தான், nine three six zero six double four seven one three. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனதும் நாங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு டிரைவ் லிங்க் தருவோம். அந்த டிரைவ் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ ஓப்பன் ஆகிரும். இது மூலிமா நீங்கள் அந்த கோர்ஸை பார்க்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்க ட்ரை பண்ணுங்கள். இது கண்டிப்பாக உங்கள் லைஃப்க்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு செம்ம மோட்டிவேஷனாக இருக்கும்.